முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு ஐந்து ஆண்டுகளில் பதினைந்தாயிரம் பேருந்துகள் வாங்கியிருந்தார். ஆனால் அதிமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஒரு ஒரு மடங்கு பேருந்து இன்னும் கூடுதலாக வாங்கியிருந்தா பழைய பேருந்து ஓடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இல்லாத அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் அதை அவங்க செய்யல. அதே போல போதிய ஊழியர்களை பணிக்கும் எடுக்கல. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இப்போ பதினோராயிரம் பேருந்துகள் வாங்குவதற்கு உத்தரவிட்டு நிதியும் ஒதுக்கி கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு பேருந்துகளுக்கு மேல மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. மற்ற பேருந்துகள் படிப்படியாக தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள்ல இந்த பேருந்துகள்லாம் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும்போது இந்த பழைய பேருந்துகள் ஓடுதுங்கிற பிரச்சனையும் இருக்காது. ஊழியர்கள் பணிக்கு அமர்த்தாம அவர்கள் புதுசாக எடுக்காம இருந்த அந்த நிலையை மாற்றி இப்போ அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு ஒரு கடந்த ஆண்டு ஒரு அறுநூத்தி எண்பத்தஞ்சு பேரை பணிக்கு எடுத்தோம். இந்த ஆண்டு மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு ஒரு மூவாயிரத்தி இருநூறு பேரை பணிக்கு எடுத்திருக்கிறோம். இப்ப இந்த நிறுவனம் சிறப்பாக இயங்குவதற்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியெல்லாம் செய்தாங்க. இன்னொரு பக்கம் இந்த நிறுவனத்தில் பணிபுரிகிற ஊழியர்களுக்கு அவங்க ஊதிய ஒப்பந்தம் நடத்த வேண்டியதை ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ள முடிய வேண்டிய ஊதிய ஒப்பந்தத்தை கடந்த அதிமுக ஆட்சியில பேசி முடிக்காம விட்டுட்டாங்க. விட்டதோட இல்ல, ஒரு இருபத்தி மூணு முறை அதற்காக அவங்க கூடி பேசி கூடி பேசி முடிவெடுக்க முடியாம தேர்தல் அப்ப அன்னைக்கு ஒரு இடைக்கால நிவாரணம் தெரிவிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு அந்த ஊதிய ஒப்பந்தத்தை ஒரு மூன்று சுற்றிலே பேசி முடிச்சோம். முடிச்சதோடு மாத்திரமல்ல, அதுக்கு அடுத்த பேச்சுவார்த்தையும் ஆண்டுக்கு இடைவெளிக்கு வந்து இப்ப வந்துருச்சு மறுபடியும். அதையும் இப்ப பேசி முடிச்சிட்டோம்.
இந்த பழைய பேருந்துகள் வந்து நிறைய வீடியோக்கள்லாம் வந்து பரவுது சோசியல் மீடியால. இந்த புதிய பேருந்துகள் எல்லாமே வந்து அந்த பழைய பேருந்துகள் எப்போ வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் எவ்வளவு இருக்கும்?
பழைய பேருந்துகள் வந்து அந்த பழுதடைந்து நிற்கிறதுங்கிறதுல இப்ப நடக்கிற விஷயம் இல்லை. அதிமுக ஆட்சி காலத்திலையும் இந்த ஆட்சியினுடைய துவக்கத்திலையும் நடந்ததை எடுத்து வச்சுக்கிட்டு இப்ப போடுறாங்க. நாங்கள் அந்த ஃபேக்ட் செக்கிங் டீம்ல கொடுத்து இப்ப செக் பண்ணியும் அதற்கான ஆதாரப்பூர்வமாக நாங்கள் விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அவங்க தொடர்ந்து அதிமுகவோட ஐடி விங்கு, பாஜக ஐடி விங்கு இந்த பணியை செய்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் பழைய பேருந்துகள் வந்து இன்னொரு மூன்று நான்கு மாதங்கள்ல வந்து முழுவதுமாக அகற்றப்பட்டு புதிய பேருந்துகள் பயன்பாட்டுக்கு வந்துடும்.